இந்திய இலங்கைக்கு இடைப்பட்ட பாக் சலசந்தி கடற்பகுதியில் கிட்டத்தட்ட கோடியாக்கரையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு இடைப்பட்ட பாக் சலசந்தி கடற்பகுதியில் காரைக்காலைச் சேர்ந்த ஆழ்கடல் இழுவை மீன்பிடி படகுகள் அத்துமீறி உள்ளே நுழைந்து இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சனையை ஏற்படுத்தும் வகையில் தொடர்ச்சியாக அத்துமீறலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை மத்திய மாநில அரசுகள் தடுத்து நிறுத்த வேணும்னு சொல்லி தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சுருக்கோம். ஆனால் இதுவரை செயல்படுத்தப்படல. இன்றைக்குள்ள சூழ்நிலையில் இந்த காரைக்கால் மீன்பிடி ஆழ்கடல் மீன்பிடி படகுகளுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்தமானை சுற்றி அந்தமான் வர கிட்டத்தட்ட பல லட்சம் கிலோமீட்டர் தொலைவு கடற்பரப்பு இருக்குது. அதில் போய் மீன் பிடிப்பதற்காக தான் அவங்களுக்கு வந்து தங்குகடல் அனுமதி கொடுத்து அவங்களுக்கு அதிக குறை திறன் வாய்ந்த இன்ஜின் படகுகளுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. அதுபோன்று இரும்பிலான படகுகள், நீளமான படகுகளுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. அதுபோன்று பெரிய அளவிலான படகுகளை கொண்டு போய் நாம் இந்த பாக் சலசந்திக்குள்ள அத்துமீறி வந்து தமிழக நாட்டு படகுகளுக்கும் சரி இலங்கை நாட்டு படகுகளுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனை ஏற்படுது. இந்த காரைக்கால் மீ மீனவர்கள் செய்கிற தவறுகள்னால இலங்கை மீனவர்கள் அவங்க நாட்டு அரசிட்டையும் கடற்கரை க கடற்படைட்டையும் முறையிடும்போது அவங்களால வந்து இலங்கை கடற்படையால் காரைக்கால் படகுகளை பிடிக்க முடியல. ஏன்னா பெரிய படகுகளாக இருக்குது. அவங்கள அவங்கள அதிகமான குதிரை திறன் உள்ள படகுகள் அவங்கள தே தேடி பிடிக்கிற போது அவங்க இந்திய எல்லைக்குள்ள ஓடி வந்துடுறாங்க. பல்வேறு மோதல்கள் உருவாகுது. ஆக குறிப்பிட்டு பார்க்கணுன்னா அந்த ஒரு ஒரு விபத்தில் ஒரு இலங்கை இராணுவ வீரர் கூட இழந்துட்டார். இப்படி உள்ள சூழ்நிலையில் இலங்கை கடற்படை கூட அவங்கள பிடிக்கிறதுக்கு அச்சு அச்சுறுத்தலாக அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறாங்க. அதனால் அந்த அவங்க இலங்கை கடற்படை கூட பிடிக்க முடியல. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இலங்கை கடற்படை அவங்களால பிடிக்க முடியலன்னு சொல்கிற சூழ்நிலையில் அடுத்த நாள் கடலுக்கு வரக்கூடிய ராமேஸ்வரம், மண்டபம், கோட்டைப்பட்டினம், மல்லிப்பட்டினம் போன்ற படகுகளை மரத்தாலான தமிழக மீன்பிடி ப விசைப்படகுகளை பிடித்து அவங்கள அடித்து அவங்க படகுகளை உடைத்து சிறைப்படுத்த சூழ்நிலை ஏற்படுது. இதனால் இந்திய இலங்கை மீனவ மீன்பிடி பிரச்சனை ஏற்படுது. இந்திய இலங்கை நா நாட்டுகளில் நட்புறவு கிடைக்குது. இந்த இந்திய இலங்கை மீனவ பிரச்சனையை குறைக்கணும் அப்படின்னா இந்த காரைக்கால் ஆழ்கடல் மீன்பிடி படகுகள் இந்த பாக் சலசந்தி பகுதிக்குள்ளே வருவதை தடை செய்வதற்கு மத்திய மாநில அரசுகள் முறை முயற்சி செய்யணும். அப்படி முயற்சி செய்யும் பட்சத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்திய இலங்கை மீன்பிடி பிரச்சனையில் ஐம்பது சதவீதம் பிரச்சனைகளை குறைக்க முடியும். இதை அரசு கவனத்தில் செல்லும்.